அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த உலகில் நான் அதிக அளவில் அன்போடு பரிவோடு உரிமையோடு பழகுவதற்கும் பரிமாறுவதற்கும் உறவாடுவதற்கும் தகுதியான ஒரு ஜீவன் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், உனது தாய் என்று சொன்னார்கள். மறுபடியும் அந்த மனிதர் கேட்க அப்பொழுதும் உனது தாய் என்று சொன்னார். இவ்வாறாக மூன்று முறை சொல்லிவிட்டு நான்காவது முறையாக சொன்னார்கள், இந்த உலகிலே ஒரு மனிதனுக்கு என அதிக அளவில் அன்பு பாராட்டுவதற்கு உறவாடுவதற்கு தகுதியான ஒரு ஜீவன் தாய்க்கு அடுத்தபடியாக தந்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஒரு ஹதீஸு, இந்த ஒரு நபிமொழி எவ்வளோ ஆழமான கருத்துக்களை சொல்லுது என்பதை நம்முடைய சமூக மக்கள், படித்த மக்கள் இதை புரிந்து கொள்ள தவறி விடுகின்றார்கள். அதனால்தான் கண்டவனே கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற அடிப்படையில் நாம் யாரிடத்தில் அதிக அளவு நம்முடைய சுக விருப்ப வெறுப்புகளை, ஆலோசனைகளை, அறிவுரைகளை நாம் யாரிடத்தில் கேட்க வேண்டுமோ அந்த தாயை உதாசீனப்படுத்தி விட்டு, அந்த தகப்பனை விட்டுவிட்டு யார் யார் இடத்திலெல்லாமோ நாம் அறிவுரை என்ற பெயரில் இவன் என்னை பாதுகாப்பான், இவன் என் நண்பன், இவன் என்னுடைய காதலி, இவன் என்னுடைய காதலன், இவன் எனக்கு எல்லாம் செய்து விடுவான் என்று மக்கள் தவறான ஒருவர்களோடு தங்களுடைய உறவை என அன்பை எதிர்பார்ப்பவருடைய விளைவைத்தான் இன்றைக்கு உலகம் சரி ச சந்தித்து கொண்டு இருக்கிறது. அன்பானவர்களே, அறிவோடு சிந்தித்து தாய் தந்தருடைய மகத்துவத்தை பெருமைப்படுத்துங்கள், கண்ணியப்படுத்துங்கள். இறைவனுடைய அருளும் ஆசையும் அருளும் இறைவனுடைய திருப்தியும் இறைவனுடைய உதவியும் நம் நம் கூட சமீபத்திலே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.